வணக்கம் மக்களே. தவெகவில் இணைந்த திமுக, admk விஐபிக்கள், நடிகை உள்ளிட்ட 25 முக்கிய நிர்வாகிகளை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு செயல்படும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் பிற கட்சிகளிலிருந்து முக்கிய நிர்வாகிகள் இணைவது பெரும் வேகம் எடுத்துள்ளதுன்னே சொல்லலாம். இன்று சென்னை பனையூர் அலுவலகத்தில் தலைவர் விஜய் முன்னிலையில் திமுக, admk, Congress மற்றும் பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்த 25 முக்கிய நிர்வாகிகள் அதிகாரப்பூர்வமாக இணைந்துள்ளனர். புதுச்சேரி முன்னாள் ஐஜி ராமச்சந்திரன் அவர்கள் மற்றும் நடிகை சமூக ஆர்வலர் ரஞ்சனா நாச்சியார், எழுத்தாளர் மற்றும் நடிகர் வேலா ராமமூர்த்தி மற்றும் இயக்குனர் ஜெகதீச பாண்டியன், புதுவை முன்னாள் எம்எல்ஏ பெரியசாமி, திருவள்ளூர் முன்னாள் நகர்மன்ற தலைவர் பாஸ்கரன், சென்னை மாநகராட்சி கவுன்சிலர் சுயேட்சை ராஜன் அவர்களும், தஞ்சை மற்றும் ஒட்டன்சத்திரம் திமுக நிர்வாகிகள் சுந்தரபாண்டியன் மற்றும் கண்ணாயிரம் இவர்களே அந்த 25 முக்கிய நிர்வாகிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. கவுன்சிலர் ராஜன் அவர்கள் கூறுகையில், தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியலை நடிகர் விஜயால் மட்டுமே கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையில் இணைந்துள்ளேன் என்றும் தெரிவித்துள்ளார். பேருந்தில் தொங்கிய மாணவர்களை தட்டி கேட்டு பிரபலமான நடிகர் ரஞ்சனா நாச்சியார் பேசும்போது, வீரமங்கை வேலு நாச்சியாரை தவெக கொள்கை தலைவராக அறிவித்த போதே என் அரசியல் பயணம் தொடங்கிவிட்டது. விஜய் முதலமைச்சராகும் போது பெண்களுக்கு முன்னுரிமை அல்ல, சம உரிமை கிடைக்கும் என்று தெரிவித்துள்ளார். புதிதாக இணைந்தவர்களுக்கு சால்வை அணிவித்து நடிகர் விஜய் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஜனநாயக படத்தின் ரிலீஸ் மற்றும் இந்த புதிய சேர்க்கைகள் தவெக தொண்டர்களிடையே பெரும் எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளன. மேலும் தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் அனைத்து கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. குறிப்பாக பாஜகவுடன் இபிஎஸ் கூட்டணி அமைத்துள்ள நிலையில் admk நிர்வாகிகள் பலருமே அதிருப்தியில் உள்ளனர். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என பலரும் குரல் கொடுத்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் என்டிஏ கூட்டணியில் முதல்வர் வேட்பாளராக இபிஎஸ் இருக்கும் வரை கூட்டணியில் இணைய மாட்டோம் என்று கூறிய ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் கூட்டணியில் இருந்து விலகியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஓபிஎஸ் யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு தொடர்ந்து நிலவி வருகிறது. இந்த நிலையில் என்டிஏ கூட்டணியில் இருந்து விலகிய ஓபிஎஸ் அவர்கள் திமுகவில் இணைய உள்ளதாக தகவல்களும் வெளியாகியுள்ளது. இதனிடையே நயினார் நாகேந்திரன் மற்றும் அண்ணாமலை ஆகியோர் ஓபிஎஸ்ஐ சந்தித்து பேசியதால் மீண்டும் அவர் என்டிஏ கூட்டணியில் இணைவார் என்றும் கூறப்பட்டுள்ளது. மக்களை, நம்ம போகிற இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.